தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்த புகைப்பட வீடியோ ஆதாரங்களை கடந்த பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சுற்றுச்சூழல் போராளி தோழர் முகிலன் அவர்கள் சென்னையிலே வெளியிட்டார்கள். அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பந்தமான வீடியோ ஆதாரங்களை வெளியிட்ட காரணத்தினாலேயே அன்றைக்கு இரவே அவர் சென்னையிலே கடத்தப்பட்டிருக்கிறார். பதிமூன்று நாட்களுக்கு மேலாகி முகிலன் அவர்களை மீட்பதற்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசின் இந்த மெத்தன போக்கு மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முகிலன் அவர்களை கண்டுபிடித்து தரக்கோரி இன்றைக்கு கரூர் மாவட்டத்திலே முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று கூடி இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, சுற்றுச்சூழல் போராளி முகிலன் அவர்களை உடனடியாக கண்டுபிடித்து மக்கள் மன்றத்தில் நிறுத்த வேண்டும். அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் அபாயம் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த முகிலன் அவர்களை கண்டுபிடிப்பதிலே தமிழக அரசு இனிமேலும் மெத்தன போக்கை கடைபிடிக்க கூடாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
முகிலன் எங்கே?
முகிலன் எங்கே? முகிலன் எங்கே?
முகிலன் எங்கே? முகிலன் எங்கே?
திருமுருகன் காந்தி மேல தேச துரோக வழக்கு, ஸ்டெர்லைட்டை பத்தியோ எட்டு வழி சாலையை பத்தியோ இந்த மோடி அரசாங்கம் நாம் போராடக்கூடாதா? நம் பிரச்சனையை பத்தி நாம் பேசக்கூடாதா? இன்னைக்கு நீட்டில எடுத்துக்கங்க.
தமிழக அரசே முகிலன் எங்கே? மண்ணை காத்து முகிலன் எங்கே? முகிலன் எங்கே? தமிழக அரசே காவல் படுத்திய தோழராம் முகிலன் எங்கே? முகிலன் எங்கே? தமிழக அரசே காவல்துறை முகிலன் எங்கே? முகிலன் எங்கே? முகிலன் தமிழக அரசை அம்பலப்படுத்திய முகிலன் எங்கே? முகிலன் எங்கே? மீட்டு கொடு, மீட்டு கொடு. தமிழக அரசே எடப்பாடி அரசே, தமிழக அரசே எடப்பாடி அரசே, தோழர் முகிலனை போராடிய தோழராம் எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். கண்டுபிடி, கண்டுபிடி. எங்க